Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். காவியாவுக்கு என்ன, ஒருவேளை போசு திருந்திட்டானா? அப்படி திருந்துறவன்லாம் கிடையாதே, அவன் அவ்வளோ சீக்கிரமாக திருந்துற ஆளே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. போசு திருந்திட்டானா திருந்தலையா அப்படின்றத இவனை எப்படி வச்சு டெஸ்ட் பண்ணுறது அப்படின்ட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க காவியா. அப்போ தான் காவியா யோசிக்கிறாங்க, ஏன் இவன் திருந்திட்டானா திருந்தலையான்னு நாமளே ஒரு டெஸ்ட்டு வச்சானா அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு ஒரு பிளானும் போடுறாங்க. ஏன் நம்ம வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணை அவன்கிட்ட நெருக்கமாக பழகுற மாதிரி அனுப்பி வைப்போம். அதுக்கப்புறம் அவன் உண்மையிலே தெரிஞ்சிட்டானா அந்த பொண்ணுகிட்ட தப்பாக நடந்துக்கிற மாட்டான். அப்படி திருந்தலைனா அவன் தப்பாக நடந்துக்கிருவான். அதை வச்சு அவன் வந்து இன்னும் திருந்தலைன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்க வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணை வர சொல்கிறாங்க காவியா. அந்த பொண்ணும் காவியாவை சந்திக்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணுகிட்ட எல்லா விவரத்தையும் சொல்கிறாங்க. போஸ்ட்ட நான் சொன்ன மாதிரி நீ நடந்துக்கிற, செங்கல் சூளையில் வேலை பார்க்குற பொண்ணு மாதிரியே நீ நடந்துக்க, அப்போ தான் அவனுக்கு உன் மேலே சந்தேகம் வராது. அதுக்கப்புறம் அவன் நல்லவனா கெட்டவனான்றதை நான் முடிவு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணும் அங்கே செங்கல் சூளையில் வேலை பார்க்குற பொண்ணு மாதிரியே நடிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து போசு கண்ணில் தூசி விழுக அந்த பொண்ணு வேகமாக ஓடியாந்து, என்னையாச்சு, என்ன கண்ணில் தூசி பட்டுருச்சா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. நானா ஊதி விடவா அப்படின்னும், இல்லை இல்லை வேணாம்னு முதல்ல சொல்லிட்டு அப்புறம் அந்த பொண்ணை குறுகுறுன்னு பார்த்துட்டு இந்த பொண்ணு நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் ஊதி விடுவேன் அப்படின்னு சொல்லவும் அந்த பொண்ணு வந்து ஊதி விடுறாங்க. அதுக்கப்புறம் போசு அந்த பொண்ணுகிட்ட ரொம்பவே வலிய ஆரம்பிக்கிறாரு. உன் பேர் என்ன என்ன ஏதுன்னு கேட்குறாரு. அந்த பொண்ணு மயிலுன்னு சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை ஒரு மாதிரியாகவே பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அவங்களும் பார்த்து ஒரு லுக்கு விடுறாங்க போஸை பார்த்து அந்த பொண்ணும். அப்போ அந்த பொண்ணை மறுபடியும் மயில்னு கூப்பிட்றாரு. அந்த பொண்ணு திரும்பி பார்க்குது. மயிலு இங்கே கொஞ்சம் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பக்கத்தில் வருது. இன்னைக்கு சாயந்தரம் நீ வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட வேணாம், நீ எனக்காக வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லவும், ஏயா எதுக்கு அப்படின்னும், நான் சொல்கிறத செய்யி அப்படின்னு சொல்லவும், சரிங்கய்யா நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எல்லாரும் வேலையெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் போயிடுறாங்க. போஸு சொன்ன மாதிரியே அந்த பொண்ணு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ போஸ் வர்றாரு. பரவாயில்ல நான் சொன்னதுக்காக வெயிட் பண்ணியிருக்கியே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லவும், எதுக்குயா என்னைய மட்டும் நிற்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லவும், எல்லாம் காரணமாக தான் மயில் அப்படின்னு சொல்லிட்டு போஸு ரொம்பவே வலிய ஆரம்பிக்கிறாரு. போஸு மயிலை பார்த்து சொல்கிறாரு, மயிலு உன்னை பார்த்ததுலேருந்து என் மனசை உன்னிட்ட பறி கொடுத்துட்டேன் அப்படின்னவும், என்னையா இப்படி பேசுகிறீங்க ஐயா, உங்களுக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, அதுவும் எங்கள் ஓனர் வீட்டு பொண்ணை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, இந்த விஷயம் காவியா அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லவும், தெரிஞ்சாதானே, தெரியாமல் நம்ம மறைமுகமாக நம்ம சந்திச்சுக்கிட்டா அப்படின்னவும், ஐயா இதெல்லாம் பெரிய தப்புயா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. இங்கே பாரு மயிலு, நான் சொல்கிறபடி கேட்டேன்னா உனக்கு நீ நினச்சதெல்லாம் நான் வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிறாப்புல என்னையா சொல்றீங்க அப்படின்னு அந்த மயிலும் நடிக்க ஆரம்பிக்குது. ஆமா மயிலு, நான் சொல்றபடி கேட்டேனா நீ என்ன கேட்டாலும் உனக்கு நான் செய்ய தயாரா இருக்கேன், என் சூழ்நிலையை புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லவும், சரிங்கய்யா இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு அந்த பொண்ணு மனசு மாறுற மாதிரி பேசுது. உடனே வந்து போஸ் சொல்றாரு, இப்போ நான் சொல்ற இடத்துக்கு நீ என் கூட வா, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும், சரிங்கய்யா நீங்கள் எங்கே இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லவும், போஸும் அந்த பொண்ணு சொன்னதை கேட்டுட்டு சரி நான் ஒரு ரூம் புக் பண்ணியிருக்கேன், நீ அங்கே வந்துரு, உனக்காக அங்கே நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும், சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு போஸை அங்கே போக சொல்லிடுறாங்க. சொன்னதும் இங்கே காவியாவுக்கு போனும் பண்ணி நடந்த விஷயத்தை பூரா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அப்போ இன்னும் அவன் திருந்தலை, திருந்தன மாதிரி நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ரூமுக்கு போ நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை போஸ் தங்கியிருக்க ரூமுக்கு போக சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணும் போஸு தங்கியிருக்க ரூமுக்கு அந்த பொண்ணும் வர்றாங்க. ஈஸ்வரியை பார்த்து காவியா சொல்கிறாங்க, ஆண்டி நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், என் கூட வர முடியுமா அப்படின்னு சொல்லவும், நீ இப்படியெல்லாம் கூப்பிட மாட்டேன்னு நான் தயங்கிக்கிட்டு இருந்தேன், நீ சொல்கிற இடத்துக்கு நான் வரமாட்டேன்னு நான் சொல்லுவேன், நான் வர்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன நடக்குதுன்னு தெரியாமல் ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷத்தில் காவியா கூப்பிடவும் பின்னாடியே வருது. கார் எடுத்துக்கிட்டு போஸ் இருக்கிற அந்த ரூமுக்கே வர்றாங்க. வந்ததும் இங்கே எதுக்குமா என்னை கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்குது. எல்லாம் ஒரு காரணமாக தான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த போஸு இருக்கிற ரூமுக்கே வருது. அங்கே போஸு அந்த பொண்ணுகிட்ட தப்பாக நடக்க பார்க்குறாரு. அந்த நேரம் பார்த்து காவியா படார்னு கதவை திறக்க அந்த இடத்துல காவியாவையும் ஈஸ்வரியும் பார்த்துட்டு போஸு ரொம்பவே அதிர்ச்சியாகி பார்க்க வேகமாக வந்து காவியா போஸு கழுத்தை பிடிச்சி, ஏண்டா நாயே இன்னும் நீ திருந்தலை, ஆனால் திருந்திட்டோம்னு என் அப்பா அம்மா முதற்கொண்டு உன்னை நம்பிக்கிட்டு இருக்காங்க, இந்தா உன் அம்மா என் மையன் திருந்திட்டேன், அவனோட சந்தோஷமா வாழ்ன்னு வேற சொல்கிறாங்க, பார்த்தீங்கள உங்கள் மையன் லட்சணத்தை எப்படி இருக்கான்னு, இவெல்லாம் திருந்துற ஜென்மமே இல்லை, இந்த மாதிரி ஜென்மங்களை உயிரோட வைக்கவே கூடாது அப்படின்ட்டு மறுபடியும் கழுத்தை பிடிக்க போகிறாங்க. ஈஸ்வரி கடந்து பதறுது. விடு காவியா, காவியா அப்படியெல்லாம் என் மகனை ஒன்றும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லவும், ஏன் இந்த நாயை இன்னும் உயிரோட விட்டு வைக்க சொல்றீங்களா, இப்படி எத்தனை பொண்ணு வாழ்க்கையை இது கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு ஈஸ்வரி சொல்லுது, காவியா அவன் செஞ்ச தப்புக்கு நான் உன்னிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா, இனிமே இந்த தப்பெல்லாம் நடக்காதுமா அப்படின்னு சொல்ல, சி நீ எல்லாம் ஒரு அம்மாவா, இப்படி அம்மா இருக்கிற வரையும் இவெல்லாம் இந்த ஜென்மம் இல்லை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் திருந்த மாட்டேன், உங்களை போல ஆளுகள்லாம் வெளியே இருக்கிறத காட்டிலையும் ஜெயிலுக்குள்ள இருந்து கம்பி என்னாதான் புத்தி வரும் அப்படின்னு சொல்லி கோவமா பேசிட்டு அவன் சட்டையை பிடிச்சி இழுத்து தர தரன்னு இழுத்துட்டு வெளியே வர்றாங்க காவியா.